நான் வந்து ஹையர் ஸ்டடீஸ் படிக்க போகிறேன்னு சொன்னேன். மறுபடியும் ஒரு 2 வருஷம் போயிட்டு ஹையர் ஸ்டடீஸ் படித்து முடிச்சுட்டு வெளில வந்தேன். ஸோ கான்வெகேஷன்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் சர்டிஃபிகேட்டோட வீட்டுக்கு போனேன். எந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ண போகிறேன்னு கேட்டாங்க. படம் எடுக்க போகிறேன்னு சொன்னேன். ஸோ படம் வந்து இப்போ எடுத்துட்டோம். அதுதான் நீங்கள் ட்ரெய்லர் பார்த்தீங்க. ஸோ இப்படி இதுதான் வந்து என்னுடைய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் வந்து எனக்கு பிடிக்கலனா நான் எடுத்து ஓர வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் இந்த படம் ஆரம்பித்து முடிச்சா, நான் ஆரம்பிக்கும் போதே யோசிச்சது என்னென்னா, பிடிக்கலனா ஓரம் எடுத்து வச்சிடலாம், ஃபஸ்ட்டு வந்தால் பெஸ்ட்டாக வரணுன்ட்டு அது மட்டும் யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ I think பெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். So coming back to topic.
இயக்குனர் ஹேம்நாத் நாராயணன் இயக்கத்தில் SPK pictures தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மர்மர். இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
சார், மலையே இறைவனின் சொரூபமாக, புண்ணிய பூமியாக பக்தர்கள் ஈசனை நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையிலிருந்து ஒரு அறிமுக இயக்குனர் தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்கிறார். அறிமுகமாகும் படத்திலேயே கவனிக்க வைக்கும் கதைக்களம் found footage first horror film Murmur படத்தின் இயக்குனர் ஹேம்நாத் நாராயணன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
So first of all though Murmur. So இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் first found footage horror film. So found footage horror ஃபிலிம்னா first ஒரு என்னென்னு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஸோ படம் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பாம் பிளாஸ்ட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ அங்கே ஒரு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்போது அங்கே சிசிடிவி கேமரா தான் முதல்ல தேடுவாங்க. ஸோ அந்த சிசிடிவி கேமராவில் என்ன ஃபுட்டேஜ் இருக்கோ அது வந்து அவங்களுடைய வேர்டிங்ஸில் அது வந்து ஒரு எவிடன்ஸ். ஸோ நம்ம இது படமாக காட்டும்போது அந்த எவிடன்ஸை தான் நம்ம படமாக காட்டுறோம். ஸோ எவ்ரி இப்போ ஒரு ஸ்டோரியாக ஒரு ஒன் லைன் பார்த்தோம்னா 4 யூடியூபர்ஸ் வந்து they are paranormal YouTubers. அவங்க வந்து ஜவாது மலையில் வந்து 7 கன்னிசாமிகளும் மங்கைன்னு ஒரு சூனியக்கார ஆவியும் சுற்றிட்டு இருக்குதுன்னு தெரிஞ்சு, ஸோ அந்த இடத்துக்கு வந்து லைவாக போயிட்டு ரெக்கார்ட் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணி போகிறாங்க அவங்களோட ஒரு யூடியூப் கண்டென்ட்க்கு. ஸோ அங்கே போயிட்டு அங்கே என்ன நடந்துச்சு, அங்கே போயிட்டு அவங்க காணாமல் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் வச்சு அவங்கள தேடி போகும்போது அங்கே உடஞ்ச நிலையில் நிறைய அவங்க யூஸ் பண்ண கேமராக்கள்லாம் கிடைக்குது. அந்த கேமராவில் இருக்கிற ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து பார்த்தா ஒரு 7 ஹவர்ஸ் லாங் இருக்குது. அந்த 7 ஹவர்ஸ் லாங் ஃபுட்டேஜை ஒரு ஆவணப்படமாக, அதாவது ஒரு ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஆவணப்படமாக ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த படம்ன்ற மாதிரி தான் நம்ம ஸ்டார்ட்டே பண்ணுறோம். So I think I have given the nice explanation of the found footage. So முதல் முதல்ல இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. ஆக்சுவலாக எனக்கே ஷிவர் ஆகுது, <laughs> நான் அது ஆகாதுன்னு நினச்சேன், பட் எனிவே நைஸ். ஸோ இங்கே வந்திருக்கிற குகன் சார் ரொம்ப நன்றி. ஸோ பிரபாகரன் சார் ரொம்ப நல்லா பேசுனீங்க, பேஷண்ட்டாக வந்தீங்க, ப்ரொடியூசர் ஆகிட்டீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து நான் ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கேன் முதல்ல டெக்னீஷியன்ஸு. ஸோ ஃபஸ்ட்டு டிஓபிலேருந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ ஒரு ஷார்ட் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 minutes single shot. So அது நாங்கள் ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். Single so 12 minutes shot. அது ஒரு நல்ல ஒரு ரிஹர்சல் போயிட்டு, ஸோ எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட்டுக்கு தான் ரிஹர்சல் மெயினாக போகும், கேமராமேனுக்கு ரிஹர்சல் போகாது. பட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ஒரு பக்கம் அவங்க போயிட்டுருப்பாங்க, இங்கே இவருக்கு தனியாக போயிட்டுருக்கோம் என் கூட. ஸோ அந்த ரிஹர்சல் வந்து எல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஷார்ட்டில் போனோன்னா, இப்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆர்டிஸ்ட் எல்லாமே வந்து கேமராவை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் அது எல்லாமே இவர் தான் பின்னாடி இன்னும் ஹோல்ட் பண்ணியிருப்பார். பட் இவர் தெரியாத அளவுக்கு நம்ம பிடிக்கணும். ஸோ அவங்களோட ஹேண்ட் மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான மூவ்மெண்ட்டும் இவர் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம். ஸோ இப்போ கையில் வச்சுட்டு இருக்காருன்னா திரும்பும் போது யாருமே இருக்கக்கூடாது. ஏன்னா கூட ஃபோக்கஸ் புல்லர்னு ஒரு பெரிய கூட்டம் ஒன்று இருக்கும். அதை தாண்டி கேமரா அசிஸ்டன்ஸு, லென்ஸ் அசிஸ்டன்ஸ்னு எல்லாரும் போயிருப்பாங்க. ஸோ அங்கே கொஞ்சம் பேர் இங்கே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கேமரா அசிஸ்டன்ட் பாஸ்கரண்ணா எங்கே இருக்கீங்க? சூப்பர். ஸோ அந்த மாதிரி ஒரு கூட்டம் பின்னாடியே இருந்துகிட்டே இருக்கும். இவ்வளோ மேனேஜ்மெண்ட்டில் அந்த காட்டுக்குள்ளே செடிகளுக்கு நடுவில் எந்த ஒரு கொடியில் கேமராவோட ஒயர் மாட்டினாலும் அறுந்து போயிடும். ப்ளஸ் ஃபோக்கஸ் புல்லருக்கெல்லாம் எதில் கால் வைப்பாருன்னே தெரியாது, எப்போ என்ன உருண்டு ஓடுன்னு தெரியாது. அந்த மாதிரியான சத்தம் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சிங்கிள் ஷாட்டு 12 minutes shot எடுக்கும்போது ஒரு நைட்டு ஃபுல்லாக வச்சு செஞ்சுட்டேன். I think one more one மோருன்ட்டு போயிட்டே இருக்குது. Because எனக்கு நான் எப்படின்னா இதுக்கு ஒரு பெரிய கதை சொன்னோம், அது ஒரு பெரிய பேக் ட்ராப். ஸோ ஓகே சொல்கிறேன். ஸோ நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஃபிசியோதெரப்பி காலேஜில் எங்களோட யூனிவர்சிட்டியில் வந்து கல்ச்சுரல்ஸ் ஈவெண்ட்லாம் நடக்கும். ஸோ அங்கே வந்து மெடிக்கல் காலேஜ்லேருந்து யாருமே ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க, எப்போவுமே அது எம்டியாக இருந்திருக்கு. ஸோ நம்ம தான் எல்லாமே ட்ரை பண்ணுவோன்ற ஒரு ஆர்வம் அப்போத்துலேருந்தே இருந்தது. ஸோ நாங்களே வந்து ஒரு கேமரா ஃபோனை கேமராவை ஹையர் பண்ணி அதை ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலான்ட்டு அப்படி தொடங்கினது. ஸோ நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் எடுத்தேன். எடுத்து முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போன உடனே பார்த்தீங்கன்னா அம்மா எங்கே ஒர்க் பண்ண போகிற அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நான் சொன்னேன் நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுக்க போகிறேன்ட்டு. ஸோ ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து கண்டினியூஸாக கொஞ்சம் நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்தேன். எடிட் பண்ணி நானே பார்ப்பேன். பார்த்தா எனக்கே பிடிக்காது, தூக்கி ஓர வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஒரு 2 years travel ஆச்சு. ஸோ நிறைய ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் எழுதிட்டு ப்ரொடியூசர்ஸ் அப்ரோச் பண்ணி சுற்றிட்டே இருந்தேன். ஸோ கொஞ்ச காலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டாக்டராக எந்த அளவுக்கு ஒரு மதிப்பு இருந்ததோ அந்த மதிப்பெல்லாம் சுத்தமாக இந்த பக்கம் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சது. ஸோ எங்கே சுற்றினாலும் ஒரே அலைச்சல் தான், ஒன்றுமே வேலைக்கு ஆகலை. ஸோ திரும்ப வீட்டுக்கு போனேன். என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து ஹையர் ஸ்டடீஸ் படிக்க போகிறேன்னு சொன்னேன். மறுபடியும் ஒரு 2 வருஷம் போயிட்டு ஹையர் ஸ்டடீஸ் படித்து முடிச்சுட்டு வெளில வந்தேன். ஸோ கான்வெகேஷன்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் சர்டிஃபிகேட்டோட வீட்டுக்கு போனேன். எந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ண போகிறேன்னு கேட்டாங்க. படம் எடுக்க போகிறேன்னு சொன்னேன். ஸோ படம் வந்து இப்போ எடுத்துட்டோம். அதுதான் நீங்கள் ட்ரெய்லர் பார்த்தீங்க. ஸோ இப்படி இதுதான் வந்து என்னுடைய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் வந்து எனக்கு பிடிக்கலனா நான் எடுத்து ஓர வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் இந்த படம் ஆரம்பித்து முடித்தா நான் ஆரம்பிக்கும் போதே யோசிச்சது என்னென்னா பிடிக்கலனா ஓரம் எடுத்து வச்சிடலாம், ஃபஸ்ட்டு வந்தால் பெஸ்ட்டாக வரணுன்ட்டு அது மட்டும் யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ I think பெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். So coming back to topic, ஸோ டிஓபி வந்து ஒரு பேக் பெயின், ஸோ அதை தாண்டி டிடி போடுற அளவுக்கு எல்லா இன்ஜுரி எல்லாமே எல்லாருக்கும் ஆச்சு. I think most of them டெர்மட்டாலஜிஸ்ட்டுக்கே வாங்கின சம்பளத்தெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு டிக் பைட்ஸில் எல்லாருமே நொந்துட்டு இருந்தாங்க. அண்ட் மோர் ஓவர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லைட் சுத்தமாக இருக்காது. ஸோ லைவ் லைட்டு அங்கே இப்போ படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டென்ட் சீன்லாம் வந்து கேம்ப் ஃபயர் போட்டு மட்டும்தான் ஒர்க் பண்ணியிருப்போம். அந்தோட லைட்டிங் மட்டும்தான் இருக்கும். ஸோ பின்னாடி இருக்கிறவங்களாம் லிட்ரலி எங்கே எது மேலே நிற்கிறாங்கன்னே தெரியாது. ஒரு செல்ஃபோன் டார்ச் ஆன் பண்ணால் கூட எனக்கு இங்கே கேமராவில் தெரிஞ்சிடும். அந்த மாதிரியான கேமரா எப்போ 360 டிகிரி வரும்னு தெரியாது. எல்லாம் ஓடுடா கைப்புள்ள ஓடுன்ற மாதிரி தான் ஓடிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எத்தனை வாட்டி ரீடேக் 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 ஒன் மோர்னு போனாலும் வெறுப்பாகாமல் எடுத்தார் DOP. So thank you bro. So அதே மாதிரி தான் எடிட்டர். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு அவர் எடிட்டர் மட்டும் இல்லை, ஒரு ஏடியாவும் மாறிட்டார். ஸோ என்ன வேலை, எத்தனை வாட்டி வேலை, ஒரு கிட்டத்தட்ட படத்தை ஒரு 50 வாட்டி எடிட் பண்ணியிருப்பீங்களா ப்ரோ? பண்ணியிருப்பீங்க. So thank you bro. So அத்தனை வாட்டி எடிட் பண்ண வைப்பேன். ஏன்னா எப்போவுமே பெஸ்ட்டு கொடுத்தணும் இல்லைங்களா. இப்போ ஒரு சென்சார் வரைக்கும் தான் ஒரு படம் வந்து எங்கள் கையில் இருக்கும். சென்சார் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறமும் கொஞ்ச காலம் எங்கள் கையில் இருக்கும். அதையும் தாண்டிட்டோம்னா அதுக்கப்புறம் எங்கள் கையில் இல்லை, எல்லாமே ஆடியன்ஸ் கையில் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லேயும் நான் இல்லைனாலும் ஃபுட்டேஜ் வந்து சென்சாருக்கு மற்றபடி எல்லா இந்த அவுட் எடுக்கிற டிசிபி ப்ராசஸ் எல்லாத்துக்குமே கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துட்டு இருந்தார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஏடியாவே ஆகிட்டார். ஸோ மற்ற டேரக்டர்ஸ்லாம் அவரை கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஸோ.